வணக்கம் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ்ச்சோலையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற தலைப்பு தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இது தமிழ்ச்சோலையில பூக்குற முதல் பூ. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்றதுக்கு பல பேர் பல விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க. நாம செய்யற நல்ல செயல்கள், கெட்ட செயல்கள், அதை பொறுத்து தான் நல்லது கெட்டது எல்லாம் அமையும் அப்படிங்கிற ரீதியில சொல்லியிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் முன்வினை பயன், கர்மா அது இதுன்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஆனா நான் இது வேற மாதிரி பாக்குறேங்க. நடக்கிறது எதுவா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறத பொறுத்து தாங்க நல்லது கெட்டது அமையுது. அது எப்படின்னு பார்ப்போமே. சென்னையில சோழிங்கநல்லூர் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கு. அதுல 3 பேர் தங்கி இருக்காங்க. அந்த 3 பேரும் திருவான்மியூர்ல ஒரே ஆஃபீஸ்ல வேற வேற டிபார்ட்மெண்ட்ல மேனேஜரா இருக்காங்க. எல்லாரும் ஒரே ரேங்க் அப்படிங்கிறதுனால கம்பெனி என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா 3 பேருக்கும் ஒரே மாதிரியான காரை கொடுத்துருக்கு. ஆனா ஒர்க்லோடு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறதுனால அவங்க 3 பேரும் தனித்தனியா காரை எடுத்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து ஆஃபீஸ்ல இன்டர்னல் மீட்டிங் 10 மணிக்கு ஆரம்பிக்குது. வீட்டை விட்டு 9 மணிக்கு கிளம்புனா 10 மணிக்கு ஆஃபீஸ் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு எல்லாரும் வீட்டை விட்டு 9 மணிக்கு கிளம்புறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஒரே டிராஃபிக்குங்க. சென்னை டிராஃபிக் பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. துறப்பக்கத்தில் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் ஜாம் ஆயிருது. இந்த டிராஃபிக் நியூஸ் தெரிய வரவும் ஒருத்தர் வந்து ஈசிஆர்ல வண்டியை விடுறாரு. இன்னொருத்தர் வந்து ஆக்சிடென்ட் சீன் தானே கிளியர் ஆயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஓஎம்ஆர்ல வண்டி விடுறாரு. மூணாவது இருக்கிறவரும் நான் வந்து ஓஎம்ஆர்ல தான் போயிட்டு இருக்கேன், இதே ரூட்ல போறேன்னா அவரும் ஓஎம்ஆர்ல வண்டியை விடுறாரு. ஈசிஆர் பக்கம் போயிருக்காரு பாத்தீங்களா, அது வந்து தூரம் கொஞ்சம் ஜாஸ்தி தாங்க. ஆனா டிராஃபிக் கம்மியா இருக்கிறதுனால போய் சேர வேண்டிய இடத்துக்கு கரெக்டா சேர்ந்துடலாம் அப்படிங்கிற சந்தோஷத்திலேயே அவர் வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு. ரெண்டாவது இருக்காரு பாத்தீங்களா ஓஎம்ஆர்ல, ஆக்சிடென்ட் சீனு கிளியர் ஆயிரும், ஒரு வேளை லேட் ஆச்சு அப்படின்னா 10-20 நிமிஷம் கூட நம்ம ஆஃபீஸ்ல காரணம் சொல்லிக்கலாம் அப்படிங்கிற நிம்மதியோட வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. ஆனா நம்ம மூணாவது பேரை பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனுங்க, செம்ம டென்ஷனோடயே வண்டி ஓட்டுறாரு. 10 மணிக்கு ஆஃபீஸ் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு போற வர காரையெல்லாம் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு முந்திட்டு போகணும்னு நினைக்கிறாரு. சர்வீஸ் ரோட்ல எங்கெங்கெல்லாம் வந்து கேப் கிடைக்குதோ அதுக்குள்ளேயும் வண்டியை விடுறாரு. போற வர கார் டிரைவர்ஸ் எல்லாத்தையும் பார்த்து திட்டுறாரு. 10 மணிக்கு மீட்டிங் வச்சாரு பார்த்தீங்களா அவங்களோட பாஸு, அவரை திட்டுறாரு. சீக்கிரமே சமைச்சு கொடுத்துட்டாங்க அவங்க வீட்டுக்காரம்மா, அந்த அம்மாவையும் திட்டுறாரு. கிளம்புற நேரத்துல வந்து ப்ராக்ரஸ் கார்டில் கையெழுத்து வாங்கினா பார்த்தீங்களா பையன், அவனையும் திட்டுறாரு.
எல்லாரையும் திட்டிகிட்டே வர்றாரு. மெட்ரோ வேலை ஆரம்பித்த கவர்மெண்ட்டையும் திட்டுறாரு. நடு நடுவில் டேஷ்போர்டில் வந்து டைமையும் பார்த்துக்கிறாரு. ஃபியூல் டேங்க் வேற காலியாகிற மாதிரி இருக்கிறதுனால ஃபியூல் இண்டிகேட்டரையும் அப்பப்போ செக் பண்ணிட்டு வர்றாரு. இதே டென்ஷனில் தாங்க அவர் வண்டி ஓட்டுறாரு. ஒரே மாதிரியான டிராஃபிக் சுச்சுவேஷன் ஏன் 3 பேரையும் வேற வேற மனநிலையில வச்சிருக்கு? 3 பேர் கிளம்புன இடமும் ஒரே இடம், கிளம்புன நேரமும் ஒரே நேரம், போய் சேர வேண்டிய இடமும் ஒரே இடம், போகிற காரும் ஒரே மாதிரியான கார். ஏன் 3 பேரும் 3 விதமான மனநிலையில இருக்காங்க? அது 3 பேர் எத்தனை மணிக்கு போய் ஆஃபீஸ் போய் சேர்ந்தாங்கன்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் பிரச்சனை டிராஃபிக் சுச்சுவேஷன்ல இல்லை மட்டும் உறுதியாக சொல்ல முடியுங்க. சூழ்நிலையை பொறுத்து அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்கங்கிறத பொறுத்து தாங்க ஒருத்தர் சந்தோஷமா ஓட்டுறாரு, ஒருத்தர் டென்ஷன்ல ஓட்டுறாரு, ஒருத்தர் நிம்மதியோட ஓட்டுறாரு. இதைத்தான் கணியன் பூங்குன்றனாரும் ரொம்ப அழகா தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லதோ கெட்டதோ, கோபமோ அமைதியோ, சந்தோஷமோ வருத்தமோ, எதுவும் வந்து சூழ்நிலையை வச்சு வர்றதில்லைங்க. அந்த சூழ்நிலைக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறத பொறுத்து தாங்க நல்லது கெட்டது அமையுது. அதனால அடுத்த முறை அவங்க மேல குத்தம் இவங்க மேல குத்தம்னு குறை சொல்றதை விட்டுட்டு அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு கையாள போறோம் அப்படிங்கிறதுல நாம கொஞ்சம் கவனம் செலுத்தலாமே. இந்த நாள் போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைந்திட தமிழ்ச்சோலையின் அன்பான வாழ்த்துக்கள்.
This is brought to you by House of Gear.